பட்டியலின மாணவி மீது வன்கொடுமைகளை ஏவி கொடூர தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து tiruvallurல் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. tiruvallur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அதிமுக மேற்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான PV Ramana தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பட்டியலின பெண் மீது வன்கொடுமையை ஏவி கொடூர தாக்குதல் நடத்திய பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் மருமகள் அவர்கள் மீது பாரபட்சமின்றி நேர்மையான முறையில் விசாரணை நடத்த தவறிய திமுக அரசை கண்டித்தும், கஞ்சா கொலை கொள்ளைகளால் பெருகிவிட்டதாகவும் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை காக்க தவறிய திமுக அரசை கண்டித்தும், வீட்டு வரி, மின் கட்டணம், குடிநீர் வரி, பதிவு கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்தும், அரசு ஊழியர்கள் மற்றும் போக்குவரத்து ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த தவறியதை கண்டித்தும், அதிமுக அரசின் மக்கள் நலத் திட்டங்களை தடுத்து நிறுத்தியதை கண்டித்தும், நீட் தேர்வை ரத்து செய்வதாக பொய்யான தேர்தல் வாக்குறுதி அளித்து மாணவர்களை ஏமாற்றிவிட்டதாகவும், முஸ்லிம் கிறிஸ்துவ மக்களை பொய் வாக்குறுதிகளை அளித்து ஏமாற்றிவிட்டதாக திமுக அரசுக்கு எதிராக அதிமுகவினர் முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
குப்பை தொட்டிக்கு போயாச்சு.
வாங்கிய கையெழுத்தெல்லாம் குப்பை தொட்டிக்கு போயாச்சு.
வாங்கிய கையெழுத்து எல்லாம் குப்பை தொட்டிக்கு போயாச்சு.
பதவி விலகு, பதவி விலகு. மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை
குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும், திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் குடும்பத்தினால்
வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும். திமுக எம்எல்ஏ கருணாநிதி குடும்பத்தினால் வன்கொடுமைக்கு ஆளான வன்கொடுமைக்கு ஆளான பட்டியலின மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வன்கொடுமைக்கு ஆளான வன்கொடுமைக்கு ஆளான பட்டியலின மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். போராட்டம், போராட்டம், இது போராட்டம்,
நியாயம் கிடைக்க போராட்டம், போராட்டம், இது போராட்டம்.
நியாயம் கிடைக்க போராட்டம்,
நியாயம் கிடைக்க போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.